சற்று முன் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள், எப்பா நாங்கள் கொடுத்த அறிக்கைக்கு நைட்டு எல்லாம் தூங்குனதுக்கப்புறம் 11:30க்கு 12 மணிக்கு வந்து பதில் அறிக்கை கொடுக்குறீங்களே, இது நியாயமா அப்படின்னு சொல்லி நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் ஒரு தரமான ஒரு பதிலடி ட்வீட்டு போட்டிருக்காரு. அதாவது annamalai அவர்கள் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, பயிர்க்கடன் தள்ளுபடி என்ற திமுக தேர்தல் வாக்குறுதியை ஏன் நிறைவேற்றவில்லை என்று நாங்கள் நேற்று அறிக்கை வாயிலாக எழுப்பிய கேள்விக்கு ஊர் உறங்கிய பின்னர், அதாவது ஊர் உறங்கிய பின்னர் நள்ளிரவில் பதிலளித்திருக்கிறார் அமைச்சர் திரு பெரிய கருப்பன் அவர்கள். திமுக ஆட்சியில் விடியாது என பதில் அமைச்சருக்கு அத்தனை நம்பிக்கை அப்படின்னு சொல்லி அமைச்சருக்கு தரமான பதிலடிய நம்ம annamalai அவர்கள் ஆதாரத்தோடு கொடுத்திருக்காரு. அதாவது கடந்த 2021ஆம் ஆண்டு திமுக ஆட்சிக்கு வந்ததும் இதற்கு முந்தைய ஆட்சியில் அறிவிக்கப்பட்டிருந்த ரூ. 12,110 கோடி கூட்டுறவு பயிர்க்கடனை தள்ளுபடி செய்தோம் என்று கொஞ்சம் கூட கூசாமல் பொய்யை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார் அமைச்சர். திமுகவில் அமைச்சராவதற்கு முதல் தகுதியே பொய் சொல்லி மக்களை ஏமாற்றுவதுதான் என்பதை தனது அறிக்கையின் மூலம் மீண்டும் நிரூபித்திருக்கிறார் நம்மளுடைய அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள். தமிழக அரசு வெளியிட்டுள்ள கொள்கை குறிப்பிலேயே கடந்த 2021 2022 முதல் 2023 to 2024 வரை தள்ளுபடி செய்யப்பட்ட கூட்டுறவு பயிர்க்கடன் மட்டுமே 4455 கோடி மற்றும் நிலுவையில் இருக்கும் கடனுக்கான வட்டித் தொகை 1430 கோடி ரூபாய் என்று கூறப்பட்டுள்ளது. இதை எப்படி கூட்டினாலும் அமைச்சர் கூறும் 12,110 கோடி ரூபாய் வரை வரவில்லை. நபார்டு வங்கி மறுநிதியை எல்லாம் கணக்கில் காட்டி சமாளிக்க முயன்று தோற்றிருக்கிறார் நம்ம அமைச்சர். கணித பாரதத்தில் முதலமைச்சர் முதற்கொண்டு திமுகவினர் எத்தனை திறமையானவர்கள் என்பதை தமிழக மக்கள் அறிவார்கள். அதாவது கணித பாடத்துல முதலமைச்சர் முதற்கொண்டு திமுகவினர் எத்தனை திறமையானவர்கள் என்பதை தமிழக மக்கள் அறிவார்கள். அப்படி இருக்கையில் இப்படி ஒரு பொய்யை சொல்ல வெட்கமாக இல்லையா அமைச்சர் அவர்களே அப்படின்னு கேவலமா இப்ப கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம 4 ஆண்டு கால டிராமா மாடல் ஆட்சியில் விவசாயிகளுக்கு செய்த திட்டங்களாக பட்டியலிட்டிருக்கும் அமைச்சர் விவசாயிகள் மீது குண்டாஸ் வழக்கு, டங்ஸ்டன் திட்டத்தை எதிர்த்து போராடிய 11,000 விவசாயிகள் மீது வழக்கு போன்றவற்றையும் சேர்த்திருந்ததால் அந்த பட்டியல் நிறைவு பெற்றிருக்கும். நகைக்கடன், கல்விக்கடன், பயிர்க்கடன் அனைத்தையும் தள்ளுபடி செய்வோம் என்று பொய்யான வாக்குறுதி கொடுத்து பொதுமக்களை கடனாளியாக்கிவிட்டு ஆட்சிக்கு வந்த பின்னர் கண் துடைப்பாக்காக சிறிய அளவில் தள்ளுபடி செய்து மக்களை ஏமாற்றுவதை கேள்வி கேட்டால் உங்களுக்கு கோபம் வேற வருதா அப்படின்னு அமைச்சர் பெரிய கருப்பனை கிழி கிழி என்று கிழித்து எடுத்திருக்காரு நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள். annamalai அவர்கள் சொன்ன ஒவ்வொரு பாயிண்ட்டுமே ஆதாரத்தோட பெரிய கருப்பனாக இருக்கட்டும், இல்ல திமுகவினராக இருக்கட்டும், இல்ல முதலமைச்சர் கொடுத்த பொய்யான வாக்குறுதிகளாக இருக்கட்டும், தரமான பதிலடியாக கொடுத்து தெரிக்க விட்டுருக்காரு. annamalai கேட்கிற ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் சொல்ல முடியாம இந்த மாதிரி அமைச்சர்கள் எல்லாம் நைட்டு 12 மணிக்கும் 1 மணிக்கும் பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. நேர் உங்களுக்கு திராணி இருந்ததுன்னா பகல்ல தானே annamalai அவர்கள் உங்களுக்கு கேள்வி கேட்டாரு, ஏன் பகல்லே பதிலடி கொடுக்குறது? அது என்ன எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் 12 மணிக்கு annamalai அவர்களை பார்த்து அவ்வளோ பயம் உங்களுக்கு. அதுதான் annamalai அவர்கள் ஊர் உறங்கிய பின்பு யாருக்கு பதில் கொடுக்குறீங்க அப்படின்னு annamalai அவர்கள் கிழித்து தொங்க விட்டுருக்காரு. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.